நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
Eral உயர்மட்ட பாலத்தை ஒரு மாதத்திற்குள் சீரமைக்காவிட்டால் வியாபாரிகள் மற்றும் பொதுமக்களை திரட்டி போராட்டத்தில் ஈடுபடுவோம் என பாஜக தெற்கு மாவட்ட தலைவர் சித்ராங்கதன் தெரிவித்தார். தூத்துக்குடி மாவட்டத்தில் கடந்த டிசம்பர் மாதம் பெய்த கனமழையினால் ஏரல் உயர்மட்ட பாலத்தில் உடைப்பு ஏற்பட்டது. பாலம் சீரமைப்பு பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் என வியாபாரிகளும் பொதுமக்களும் கோரிக்கை விடுத்த நிலையில் பணி தாமதமாக தொடங்கியதால் தற்போது வரை சீரமைக்க பணி முடிவடையவில்லை. இதனால் கடந்த ஒரு ஆண்டு காலமாக தரைமட்ட பாலத்தில் போக்குவரத்து நடைபெற்று வந்தது. இந்நிலையில் கடந்த மூன்று நாட்களாக பெய்த கனமழையினால் தரைமட்ட பாலத்திலும் மழை வெள்ளம் சென்றதால் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டது. மழை வெள்ளம் குறைந்த நிலையில் தரைமட்ட பாலம் சேதமடைந்த நிலையில் இன்று காலை காணப்பட்டது. இதனால் நான்காவது நாட்களாக போக்குவரத்து நடைபெறாத நிலையில் மாவட்ட ஆட்சியர் நிலம் பகவத் உத்தரவின்படி நெடுஞ்சாலைத்துறையினர் தரைமட்ட பாலத்தை சீரமைக்கும் பணிகளை விரைந்து மேற்கொண்டனர். ஒரே நாளில் இப்பணிகள் முடிக்கப்பட்டு போக்குவரத்து தொடங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தெற்கு மாவட்ட பாஜக தலைவர் சித்ராங்கதன் உயர்மட்ட பாலம் உடைந்து இருக்கும் நிலையில் தரைமட்ட பாலமும் சேதமடைந்ததால் ஏற்பட்ட பாதிப்பை நேரில் பார்வையிட்டார். கடந்த டிசம்பர் மாதம் பெய்த மழை வெள்ளத்தில் ஏரல் உயர்மட்ட பாலம் சேதமடைந்தது. இதனை பார்வையிட்ட கனிமொழி எம்பி, அமைச்சர் உள்ளிட்ட சீரமைப்பு பணிகள் விரைந்து முடிக்கப்படும் என்றனர். ஆனால் ஒரு ஆண்டு காலமாக பணிகள் முடிக்கப்படாததால் தரைமட்ட பாலத்தில் போக்குவரத்து நடைபெற்றது. இதுவும் தற்போது சேதமடைந்து இருப்பதால் போக்குவரத்து நடைபெறாத நிலையில் வணிக நகரான ஏரல் பொதுமக்களுக்கும் வியாபாரிகளுக்கும் பெரும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. கனிமொழி எம்பி தேர்தலில் போட்டியிட்ட போது முதல்வரின் தங்கை என்பதால் புது புது திட்டங்கள் அதிகம் வரும் என்ற நம்பிக்கையில் பொதுமக்கள் வாக்களித்து ஜெயிக்க வைத்தனர். ஆனால் கனிமொழி எம்பி மக்களிடம் செல்வாக்கு பெற்றால் உதயநிதி ஸ்டாலினுக்கு பாதிப்பு ஏற்படும் என்பதால் கனிமொழி எம்பி புறக்கணிக்கப்படுகிறார், தொகுதியும் புறக்கணிக்கப்படுகிறது. ஏரல் உயர்மட்ட பாலத்தை ஒரு மாதத்திற்குள் சீரமைக்காவிட்டால் வியாபாரிகள் மற்றும் பொதுமக்களை திரட்டி போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்றார் அவர்.
நம்ம இன்றைக்கி வந்து ஏரல் ஆற்றுப்பாலம் இன்றைக்கி இந்த ஆண்டு நடந்த வெள்ளத்தால் அடிச்சுட்டு போயிடுச்சுங்கிறத பார்க்குறக்காக இன்றைக்கி பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகளோட இங்கே வந்து பார்க்குறதுக்கு வந்திருந்தோம். கடந்த ஆண்டும் வெள்ளத்தில் இதே போல் இதே தேதியில் வெள்ளம் ஏற்பட்டு இங்கே கட்டப்பட்டிருக்கிற இந்த பெரிய பாலம் துண்டிக்கப்பட்டது. ஒரு ஆண்டு காலம் ஆகியும் எந்த வித நடவடிக்கையும் இல்லாமல் அதே நிலை நீடிக்கிறது. கடந்த ஆண்டு இதே போல் எம்எல்ஏக்கள் வந்தார்கள், எம்பி வந்தாங்க, மினிஸ்டர் வந்தாங்க, வந்து இதே மாதிரி பேட்டி கொடுத்தாங்க. என்ன சொன்னாங்க? அடுத்த கூடிய விரைவில் இப்போ நாங்கள் பராமரிப்பு வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம், கூடிய விரைவில் நிரந்தரமாக இது சரி பண்ணிடுவோம்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதே சூழல் தான் இன்றைக்கும் இருக்குது. இன்றைக்கும் இதே மாதிரி வராங்க, வெள்ளத்தில் பாலம் துண்டிக்கப்பட்டிருக்குது. இங்கே வந்து இருந்துட்டு நாங்கள் டெம்பரரி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறோம், சீக்கிரம் பாலத்தை சரி பண்ணிடுறோம்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த ஏரல் நகர் எவ்வளோ முக்கியமானது தூத்துக்குடி மாவட்டத்தில்னா, இங்கே வந்து இது ஒரு கிராமங்களுக்கு ஒரு சென்டர் இந்த ஏரல் நகர். இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு இரநூறு முந்நூறுக்கு மேற்பட்ட கிராமங்கள்லேருந்து மக்கள் ஜாமான் வாங்கினா அந்த ஏரலுக்கு தான் வர வேண்டியது இருக்குது. இந்த ஆற்றை கடந்து தான் வரணும். இந்த பாலம் இப்போ நீங்களே பார்த்துட்டு இருப்பீங்க, பாதுகாப்பட்ட ரெண்டு பக்கமும் எந்த கைப்பிடி சுவரும் கிடையாது. ஆனால் காமராஜர் காலத்தில் கெட்டப்பட்டதுனால கொஞ்சம் வலுவாக இருந்துட்டு இருக்குது. இந்த பாலத்தை நம்பி மக்கள் உயிரை பணையம் வச்சு தான் இந்த ஏரலுக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த ஏரலுக்கு இந்த பாலம் துண்டிக்கப்பட்டதுனால இங்கே உள்ள வியாபாரிகள் கடந்த ஆண்டு பொங்கலுக்கு கொள்முதல் பண்ணி வச்சிருந்த ஜாமான்லாம் எப்படி வீணாச்சோ அதே போல் இந்த ஆண்டும் பொங்கலுக்கு வாங்கி வச்சிருக்க ஜாமான் வியாபாரங்கள் நடக்குமோ இல்லையோன்னு சொல்லி மனம் வெதும்பி போய் இருந்துட்டு இருந்துட்டு இருக்கிறாங்க. நாளைக்கு அவங்க நாங்கள் ரோட்டில் இறங்கி போராடுறதுக்கும் தயாராக இருந்துட்டு இருக்கிற சூழலில் இன்றைக்குள்ள வியாபாரி மனநிலை இருந்துட்டு இருக்கு. இது இதே சூழல் போன கடந்த ஆண்டு வெள்ளம் ஏற்பட்ட போது நாசரேத் டு ஆழ்வார் திருநகரியில் ரயில் பாதை க முழுவதும் துண்டிக்கப்பட்டது. இங்கே வந்து ட்ரெயின் ஓடணும்னா நான் ஆறு முதல் ஒரு வருட காலங்கள், ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷ காலம் வரைக்கும் ஆகும்னு சொல்லி எல்லாரும் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அவ்வளோ ட்ராக்கும் போயிடுச்சு. ஆனால் மத்திய அரசோட ரயில்வே நிர்வாகம் கரெக்டாக இருபதே நாள் அந்த ட்ரெயினை ஓட்டி சாதனை படைச்சாங்க. ஏன்னா இங்கே வரக்கூடிய பக்தர், முருகர் கோயிலுக்கு கூடிய வரக்கூடிய பக்தர்கள் பாதிக்கப்படுவாங்க, பயணிகள் பாதிக்கப்படுவாங்க, நிறைய ப கல்லூரி மாணவ மாணவியர்கள் பாதிக்கப்படுவாங்கன்னு சொல்லி இருபது நாள் இரவும் பகலும் பாராமல் வேலை செஞ்சு அந்த ட்ரெயினை ஓட விட்டாங்க. அந்த ரயில்வே ட்ராக் அமைஞ்சிருக்க பா இடம் பார்த்தீங்கன்னா குளங்களுக்கும் வயலுக்கும் நடுவில் எந்த வித மெட்டீரியலும் கொண்டு போக முடியாத ஒரு இடத்துல அவங்க சாதனை படைச்சாங்க. ஆனால் அந்த மாநில அரசாங்கம், இந்த திராவிட மாடல் அரசு, இந்த இந்த பாலத்து கரையை பார்த்தீங்கன்னா எந்த கஷ்டமும் கிடையாது. ரெண்டு ரெண்டு சைடும் காங்கிரீட் போடணும், மண் ஃபில்லிங் பண்ணணும். இந்த வேலையை செய்கிறதுக்கு ஒரு ஆண்டு காலம் ஆயிட்டுன்னா இவங்களுக்கு இந்த மக்கள் மேலே எந்த வித அக்கறையும் இல்லை. கிராமங்கள் எல்லாம் அங்கே புறக்கணிக்கப்படுது. இங்கே உள்ள மக்கள் வந்து இங்கே உள்ள எம்பி வந்து நம்ம முதலமைச்சரோட சகோதரி, அவங்க வந்தால் நமக்கு நல்ல விடிவு காலம் கிடக்குன்னு சொல்லி வாக்களித்தாங்க. ஆனால் அங்கே நம்ம முதல்வரோ என்ன நினைக்கிறாருன்னா, இந்த அம்மா இங்கே நிறைய நம்ம ஃபண்டு கிண்டு கொடுத்து வேலை செஞ்சிட்டாங்கன்னா நம்ம மகனுக்கு போட்டியாக வந்து விடுவாங்களோன்னு சொல்லி பயந்து எந்த ஃபண்டும் கொடுக்கறதில்ல. இதனால் தூத்துக்குடி மாவட்டம் தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டுட்டு இருக்கு. தான் மகனுக்கு இங்கே உள்ள எம்பி இடைஞ்சலாயிருவாங்கன்னு சொல்லி தூத்துக்குடி மாவட்டம் புறக்கணிக்கப்படுறதா இங்கே உள்ள மக்கள்லாம் பேசப்படுறாங்க. இந்த பாலம் இன்னும் ஒரு மாத காலத்துக்குள்ளே பெரிய பாலத்தை ஓட விடலைன்னா, பயணிகளில் பேருந்துகளை இயக்க விடலைன்னா பாரதிய ஜனதா கட்சி இங்கே உள்ள வியாபாரிகளையும் விவசாயிகளையும் திரட்டி மாபெரும் போராட்டம் பண்ணுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்னு சொல்லி சொல்லி வெளியேறேன்.
கடந்த மழை வெள்ளத்துக்கு அப்புறம் வெள்ளத்தடுப்பு பணிகள் எங்கெங்க பண்ணாங்களோ அங்கெல்லாம் இந்த இந்த மழை வெள்ளத்தில் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. அதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது அவங்க வந்து எதையுமே பெர்மனண்ட் ஒர்க்காக பண்ணல, எல்லாமே டெம்பரரி ஒர்க்காக தான் பண்ணாங்க. அதிகாரிகள்கிட்ட கேட்டால் கேட்கும்போது என்ன சொல்லிடுறாங்கன்னா, எங்களுக்கு ஃபண்டு இல்லை, நாங்கள் என்ன செய்ய முடியும்னு சொல்கிறாங்க. ஆனால் இதில் வந்து அப்படிப்பட்டதாக இல்லை.
கான்ட்ராக்ட்காரங்க எல்லாருமே இந்த டெம்பரரி ஒர்க் பண்ணியாச்சுன்னா நல்ல லாபம் கிடைக்கும். அதுக்கு எந்த வரைமுறையும் கிடையாது. ஏன்னா அவங்க போடுறதான் பில்லுங்கிறனால டெம்பரரி ஒர்க்காக செஞ்சு செஞ்சு வச்சுட்டே போகிறாங்க. நிரந்தர பணிகள் எதுவும் செய்யலை. அதே மாதிரி அந்த ஒர்க்கு குவாலிட்டியாகவும் இல்லை. நாங்கள் அதனால் மத்திய மாநில அரசை வலியுறுத்துகிறோம். இதை வந்து நீங்கள் எங்கள் ஏற்கனவே எவ்வளோ ஃபண்டு கொடுத்தீங்களோ அதை வந்து நீங்கள் நல்லா ஆய்வு செய்து அந்த வேலை தரமாக இருந்ததாங்கிறத செய்ய சொல்லணும். இல்லைன்னா எங்கள் மாநில தலைவர் அண்ணாமலையை கூப்பிட்டு வந்து எங்கள் தலைவரை கூப்பிட்டு வந்து இங்கே வந்து பெரிய போராட்டங்கள் பண்ணி இந்த ஏரியாவுக்கு விடிவுகாலத்தை உருவாக்குன்னு சொல்லி சொல்லிக் கொள்கிறேன்.